ஹை ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி பதினாலில் thegidi அப்படின்ற படத்தை இயக்குனர் ரமேஷ் அவர்கள் பதினோரு வருஷங்களுக்கு அப்புறம் இப்போ திரும்ப படம் பண்ண போகிறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதாவது thegidi படம் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவோட த்ரில்லர் ஜானரில் மிக முக்கியமான ஒரு படம். இந்த படத்துக்குன்னே செப்பரேட்டாக ஒரு ஃபேன் ஃபாலோயிங்கே இருக்கு. படம் அந்த அளவுக்கு சூப்பர் எங்கேஜிங்காக த்ரில்லிங்காக இருக்கும். பட் அன்பார்ச்சுனேட்டாக அந்த இயக்குனருக்கு அதுக்கப்புறம் படம் கிடைக்காம அவர் ஐடி வேலைக்கு போயிட்டு தான் சொன்னாங்க. அண்ட் அதுக்கப்புறம் அந்த இயக்குனர் என்ன ஆனார்னு யாருக்கும் தெரியல. அண்ட் இடையில அப்பப்போ நிறைய பேர் அந்த இயக்குனர் எங்க அப்படின்ற மாதிரிலாம் சோசியல் மீடியாவில் போஸ்ட் போட்டு தேடிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ ஃபைனலாக அந்த படத்தோட இயக்குனர் அவரோட ரெண்டாவது படத்தை இப்போ பண்ண போறாராம். அதுவும் திரும்பவும் அசோக் செல்வன் அவர்கள் தான் ஹீரோ இந்த படத்துலையும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஒருவேளை thegidi பார்ட் டூவாவே இருக்கலான்ற மாதிரியும் ஒரு நியூஸ். ஏன்னா thegidi படம் பார்த்தவங்களுக்கு தெரியும் அந்த படம் அதோட முடிஞ்சிருக்காது. அந்த டைம்லயே பார்ட் டூக்கு செம்மையான ஒரு லீடு விட்டுருப்பாரு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமா இந்த ஒரு ஸ்டோரியில அவர் ஒர்க் பண்ணிருக்கிறதா சொல்றாங்க. வர்ற நியூஸ் எல்லாமே உண்மையா இருந்தா செமையா இருக்கும். அண்ட் அசோக் செல்வன் அவர்களை ஒரு படத்தோட மெயின் ஹீரோவா உருவாக்குன படம் இதுதான். ஏன்னா சூதுகவ்வும் ஆல்ரெடி பிளாக் பஸ்டரா இருந்தாலும் அஞ்சு பேர்ல ஒருத்தரா தான் இருப்பாரு. அடுத்து அவர் ஹீரோவா பண்ண பீஸா டூவும் ஓடல. பட் thegidi படம் தான் அவருக்கு ஹீரோவா ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்துச்சு. அதுவும் அந்த படத்துல இருந்த விண்மீன் அப்படின்ற சாங் பயங்கரமான ஒரு ஹிட். அண்ட் மோசமான படங்கள் கொடுத்த எத்தனையோ இயக்குநர்களுக்கெல்லாம் தொடர்ந்து வாய்ப்பு கிடைச்சது. பட் அன்பார்ச்சுனேட்லி இந்த இயக்குனருக்கு அந்த மாதிரி உடனே அமையாம போச்சு. பட் தொடர்ந்து ட்ரை பண்ணியிருந்தா கிடைச்சிருக்கும். மேபி அந்த டைம்ல பினான்சியல் தேவை இருந்ததால அவர் ஐடி ஜாபுக்கு போயிருக்கலாம். ஆர் அவரோட ஒரு நல்ல டேலண்ட்டுக்கு அங்கீகாரம் கரெக்டா கிடைக்கலன்ற ஒரு வெறுப்புல போயிருக்கலாம். பட் சினிமா ஒரு நல்ல டேலண்ட்டை விடவே விடாது. ஸோ அதனால எப்படியுமே அவர் திரும்ப வந்து படம் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை இருந்தது. ஸோ ஃபைனலா இப்போ படம் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் வருது. பட் ஸ்டில் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் ஃபுல்லா நம்பலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thegidi படம் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.